மூளையில் ஏற்பட்ட கட்டி துடிதுடித்த அந்த நடிகை, கைவிரித்த மருத்துவர்கள், மரண படுக்கையில் இப்போது கதறிட்டு இருக்காங்க குடும்பத்தினர்கள். என்ன பண்ணுறது, எப்படியாவது அவங்கள காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி தான் மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. மருத்துவர்கள் இப்போது அவங்களுக்கு தேவையான சிகிச்சைகள் எல்லாமே அளிச்சிட்ருக்காங்களாம். 48 மணி நேரம் வரைக்கும் இப்போது டைம் கேட்டிருக்காங்க. அதுக்குள்ளே அவங்களுக்கு அளிக்கக்கூடிய சிகிச்சைகள் எல்லாமே சரியான முறையில் அமைஞ்சது அப்படின்னா அந்த கட்டியை ரொம்ப ரொம்ப எளிதாக கரைச்சிடலாம். அதனால் உயிருக்கு எந்த ஆபத்தும் இருக்காது. அப்படி ஒருவேளை அந்த கட்டியை கரைக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அது சரியான முறையில் முடிஞ்சது அப்படின்னா எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. இல்லைன்னா அது உயிருக்கே ஆபத்தாக போய் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் மிக முக்கியமான நடிகையாக நடித்தவங்க தான் நடிகை ஷாலினி. இவங்க நடித்த திரைப்படங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இவங்களுடைய நடிப்பு அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு ரொம்பவுமே அழகாக பிடிச்சது. காரணம், ரொம்ப ரொம்ப குடும்ப பாங்கான கதாபாத்திரத்தில் மட்டுமே ஷாலினி நடிப்பாங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பெண்ணை பார்க்குற மாதிரியே இருக்கும் இவங்களுடைய நடிப்பு. அந்த நிலைமையில இவங்களும் நடிகர் அஜித்குமாரும் சேர்ந்து நடித்த திரைப்படம் அமர்க்களம். இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சது அந்த நேரத்தில். அதன் பிறகு இவங்களுக்குள்ள ஏற்பட்ட நட்பானது காதலாக மாறி இருவரும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு. சொல்லப்போனால் நடிகை ஷாலினிக்கு படங்கள் நடிக்கிறதுல ஓரளவுக்கு விருப்பம் இருந்தாலும் நடிகர் அஜித்துக்கு தொடர்ந்து ஷாலினி படம் நடிக்கிறதுல விருப்பம் இல்லை. தன்னுடைய கணவருடைய ஆசை தான் தன்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிட்டு அதன் பிறகு ஷாலினி எந்த படத்துலையும் கமிட் ஆகவே இல்லை. எவ்வளோ இயக்குநர்கள் அவங்க நடிக்க வைக்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்க எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு தன் குடும்பம் தன் கணவர் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க குடும்பத்தோட ஒன்றிட்டாங்க. சொல்லப்போனால் அஜித்குமார் இன்னைக்கு இவ்வளோ பெரிய மிக முக்கியமான நடிகராக இருக்கார் அப்படின்னா அதற்கு காரணமே அவருடைய மனைவி ஷாலினி தானாம். இது குறித்து அவரே பல இடங்களில் பேசியிருக்காரு பெருமையாக. அப்படியாப்பட்ட ஷாலினிக்கு தான் இப்போது 2 நாட்களுக்கு முன்னாடி திடீர்னு உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே ஷாலினிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதன் பிறகு சிகிச்சையெல்லாம் பெற்று வீடும் திரும்பியிருக்காங்க. ஆனால் அதன் பிறகும் கூட அவங்க உடல்நிலை அப்படிங்கிறது நார்மலாக இல்லை, ரொம்பவுமே கவலைக்கிடமாக மாறியிருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணமே அவங்களால சரியாக மூச்சு விட முடியல, கை கால்கள் செயலிழந்து போகிற நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு தான் அவங்கள அவங்களோட குடும்பத்தினர்கள் மீண்டும் கொண்டு வந்து மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த செய்தியை நடிகர் அஜித்திடம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த செய்தி கேட்டவுடனே ரொம்பவுமே கண் கலங்கின அஜித்குமார் அவர்கள் உடனடியாக அவர் நடிச்சிட்டு இருந்த விடாமுயற்சி அப்படிங்கிற படப்பிடிப்பை உடனே ரத்து பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி தமிழகம் வந்திருக்காரு. வந்த உடனே நேரடியாக அப்போலோ மருத்துவமனைக்கு விரைந்து போயிருக்காரு. அவங்கள அப்போலோ மருத்துவமனை தான் அனுமதிச்சிருக்காங்க. அப்போலோ மருத்துவர்கள் எல்லாருமே சோதிச்சு பார்த்துட்டு அவங்களுடைய மூளையில் சின்னதாக ஒரு கட்டி இருக்குது, அதாவது மூளைக்கு செல்லக்கூடிய அந்த ரத்த நாளங்கள் தான் கட்டி இருக்குது. அந்த கட்டி தான் இப்போது அவங்க மூளைக்கு செல்லக்கூடிய ரத்தத்தை சரியான முறையில் போக விடாமல் தடுக்குது. அதனால தான் அவங்களுக்கு இப்போது இவ்வளோ பெரிய ஆபத்து. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த கட்டியை கரைக்கிறதுக்கான சிகிச்சைகளை நாங்கள் அளிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த சிகிச்சை மட்டும் இன்னும் ஒரு 48 மணி நேரத்துக்குள்ளே சரியான முறையில் போய் அதன் மூலயமா அந்த கட்டி கரைக்கப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த ஆபத்தும் இல்லை. ஒருவேளை அப்படி அந்த சிகிச்சையினால் அவங்களுடைய ரத்த நாளங்கள் கூடிய கட்டியானது கரையாமல் போனதால் தான் அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் இப்போது மிக முக்கியமான எச்சரிக்கையாக பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி கேட்டு அவங்களுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்ணை விட்டு கதறி அழுதுருக்காரு அஜித்குமார் அவர்கள். அந்த இடம் முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே இப்போது கடுமையான பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்காங்க. திரையுலகத்துக்கு இந்த செய்தி அப்படிங்கிறது மிக மிக ஒரு மோசமான செய்தியாக மாறி அனைவரையுமே மிகப்பெரிய ஒரு சோகத்தில் மூழ்கடிச்சிருக்கு.